குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டத்தி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை எப்படி பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி அப்படின்னு சொன்னாவே எண்ணற்ற நல்ல குணங்கள் கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். எல்லா வேலைகளையுமே சிறப்பா செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒரு வித தனித்துவமான செயல்கள் இருக்கும். அதனாலேயே எந்த ஒரு விஷயத்தையுமே எல்லோரும் பார்க்கிற பார்வையை விட நீங்க வேற ஒரு அணுகுமுறையில செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயத்தை எல்லோருமே ஆச்சரியப்பட்டு பார்ப்பாங்க, எப்படி இவ்வளவு திறமையா செஞ்சீங்க அப்படின்னு. எல்லா செயல்களையுமே நேர்கொண்ட பார்வையோடு செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டத்தி, ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகி இருக்கு அப்படிங்கறத விரிவா நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே எளிய முறையில பெற்றுக்கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் கட்டாயம் உங்களுக்கு உதவியா இருக்கும். அதே போல மற்றவங்களுக்கு எல்லா விதத்திலையுமே எல்லா சொல்லும் செயலாலையுமே நன்மைகளை மட்டுமே தரக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். ஆனா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க உடனுக்குடன் தீர்த்துக்கொள்ள என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இறை வழிபாடுமே சிறப்பானதா இருக்கும். குரு பகவானை நீங்க வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேர குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்து சேர வாழ்த்துக்களை சொல்லிட்டு குரு பகவானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மீனராசி அன்பர்கள் கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்து இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில வெற்றி நிலை அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு பணியுமே சிறப்பானதா இருக்கும். இதனாலேயே சுற்றி இருக்கிறவங்களுக்கு கூட உங்களோட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா உங்ககிட்ட தாங்க தீர்வு கேட்பாங்க. அதை எப்படி எளிய முறையில தீர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்படி திறமையா செயல்பட்டு வரக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு வாங்க நாம இப்ப பார்க்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டத்தி, ரேவதி. இதுல முதல்ல வரக்கூடியது பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு தெளிந்த ஞானத்துடன் மற்றவங்களுக்கு வழிகாட்டியா வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்க போகுது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்புகள் உண்டாகிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நினைச்ச வேலைகள் நினைச்சபடி நடந்து முடியும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல ஒரு லாபம் பிறக்கும். விரயஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சஞ்சாரம் செய்யறதுனால குரு பகவானின் பார்வையால் சுப விரயங்கள் வரலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் காணாமல் போகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு திறமை அதிகரிக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான அமைப்பை கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே வெற்றி நிலை உங்களுக்கு கிடைக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடி இனி காணாமல் போகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இருந்தாலுமே நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில இடைவெளி வரலாம். கவனமா வார்த்தைகளை பிரயோகம் செய்யணும். தேவையில்லாம வர வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாம அடிக்கடி வெளி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தால் நன்மையா இருக்கும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமா இருக்கும். நேற்றைய முயற்சியில் நீங்க பட்ட கஷ்டங்களுமே இப்ப வெற்றியடை யோகத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். இதன் மூலம் குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். நீங்க இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதை உடனே சாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கொண்டவங்க தான் நீங்க. இந்த எண்ணத்தோடு தான் வாழ்வீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் இந்த மாதம் நெருக்கடி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கக்கூடிய மாதம். வாழ்க்கையில புதிய பாதை ஒன்று உருவாகும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, இது எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காணாமல் போக போகுது. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பார். செயல்களில் தெளிவை கொடுப்பார். மறைமுக தொல்லை கொடுத்தவங்களை நீங்க இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம், சண்டை இல்லாமல் விலகிறது நல்லது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். இழுபறியா இருந்த வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். செவ்வாயும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு கூடுதலா பலம் உண்டாகும். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உங்களை ஏளனமா பார்த்தவங்க கூட ஆச்சரியப்படும் வகையில உங்களை இப்ப பார்க்க போறாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு உயரும். ராசிக்குள் சஞ்சரித்து சங்கடங்களை உண்டாக்கி வந்த ராகு விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது செலவு உண்டானாலுமே அவை பயனுள்ள செலவாதான் இருக்கும். கவலைப்படாதீங்க. விரய ஸ்தானத்திற்கு ராசிநாதன் பார்வை கிடைக்கிறதுனால வீண் செலவுகள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குற போன்ற நல்ல செய்தி நடக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் நல்ல விதமா தான் இருப்பு கரையும். பெருமளவில் பாதிப்புகள் குறையும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அரசு வழியில் லாபத்தை கொடுப்பார். இழுபறியா இருந்த வேலைகள் கூடிய விரைவில் முடியும்.
மேலும் புதன் சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புத்திசாலித்தனமா செயல்பட போறீங்க. முடிக்க வேண்டிய வேலைகளை சரியான நேரத்துல முடிச்சு காட்ட போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். தொழில லாபம் உண்டாகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க போறாங்க. தொழிலில நல்ல ஒரு லாபம் வரும். இந்த மரம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர குல தெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்வதால் நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதுரியமா செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் வலிமை கொண்ட மாதமா இந்த மாதம் பிறந்திருக்கு. நன்மையான பல விஷயங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். உங்கள் நட்சத்திராதிபதி புதன் வீட்டில் ராசி அதிபதியா சஞ்சாரம் செய்யறதுனால 8, 10, 12ஆம் இடங்களையுமே பார்க்கிறார். மறைந்திருந்த செல்வாக்கு இந்த சமயத்துல வெளிப்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் வரும். எதிர்பாராமல் ஏற்பட்ட பயம் விலகும். கடன் தொல்லை, அவமானம் இந்த நிலை மாறும். செய்து வரும் தொழில முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். செலவு எல்லாமே சுப செலவா மாறும். குடும்பத்துல சுப செயல்கள் நடக்கும். புதன் பகவானுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால தடைப்பட்டிருந்த வேலைகளை குறித்த நேரத்துல நீங்க முடிச்சு காட்ட போறீங்க. மாதம் முழுவதும் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க எடுத்த வேலைகள் நல்லபடியா நடந்து முடியும். முயற்சி கேட்ட லாபம் கிடைக்கும். அரசு வழி வேலைகள்ல லாபம் உண்டாகும். ஆறாம் இட கேது உங்கள் திறமையை அதிகரிக்க செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அரசு வழியில் நல்ல வேலையில நல்ல லாபம் கிடைக்கும். ஆறாம் இட கேதுவால் நன்மை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறையா செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் இப்பொழுது வந்து சேரும். இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர சங்கர நாராயணன் வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். மேலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் வீண் கோபப்படுறது, வீண் விவாதம் செய்யறதை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ரத்த பந்த உறவுகளுடன் தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மன கஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருங்க. பண வரவு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உத்தியோகம், தொழிலில் வியாபாரம் வரும். படிப்பு ரீதியா நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். உத்தியோகம், வியாபாரம், தொழிலில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சுற்றுலா சம்பந்தப்பட்ட திடீர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் கூட நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக அளவிலான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஜென்மத்தில் சனி இருந்தாலுமே அதிக அதிர்ஷ்டமும் அதிக சந்தோஷத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திடீரென எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கே ஆச்சரியத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். எல்லா வகையிலுமே எல்லா விதமான நன்மைகளுமே உண்டாகும். கவனமாக செயல்பட்டால் சிறப்பானதா இருக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேணா கொஞ்சம் இழுபறியா இருந்துட்டு இருக்கும்.
ஆனாலுமே இறுதியில உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். வியாபாரத்தில் சிறப்பான அமைப்பு உண்டாகும். நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் அதற்கான முயற்சிகள் ஜெயம், நம்பிக்கை ஏற்படுவது கண் கூட நீங்க பார்க்க போறீங்க. உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய முடிவுகளுமே பலரால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலையும் சரி நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும் அனுகூலமான காலகட்டம் இது. புதிய முயற்சிகள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், படிப்பு தொடர்பான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுப விரயங்கள், வரவுக்கு மேல் செலவுகள் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினா நன்மைகளை பெற முடியும். புதிய வேலை, தொழில், வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரவு உண்டாகும். வேலை தேடக்கூடியவங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். இந்த வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு முன்னேற்றத்திற்கான வழியை அமைத்துக் கொள்வது உங்களோட திறமை அப்படின்னு கூட சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் கோபத்தை மட்டும் குறிச்சுக்கிட்டா நன்மைகளை பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.